ஏங்கா, மாமா நைட்டு ஃபுல்லா உன்னை தூங்க விடக்கூடாதுன்னா கருவாட்டு குழம்புல அப்படியே ரெண்டு முருங்கைக்காவை அறுத்து போட்டிருக்கலாம். இந்தாங்க சார், தண்ணி குடிங்க சார். அப்படின்னா எனக்கு சம்மதம் சார். தேவா! ஐயோ,
கமலி அது வந்து
அத்தைக்கு தானே கூப்பிடாத, முதலாளி அம்மான்னு கூப்பிட்டு. முதலாளி அம்மா, முதலாளி அம்மா.
தேவா,
தேவா வீட்டில் யாரும் இல்லை போல.
தேவா
வாங்கண்ணா, வாங்க, உட்காருங்கண்ணா.
தேவா வீட்டில் இல்லைங்களா?
அவரு
ஏய் போல. டேய் என்னடா சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க?
ஏண்டா கேம்ப் போனியே, ட்ரிப் எப்படி இருந்துச்சு, கேம்ப் எப்படி இருந்துச்சு, ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொன்னியாடா? சரி எப்படி இருந்துச்சு அதை சொல்லு.
அதை ஏன்டா கேட்குறீங்க? ஓகே, ட்ரிப்லாம் முடிஞ்சிச்சு. இனிமேல் அடுத்த ட்ரிப்பை பற்றி பிளான் பண்ணுவோம். போன ட்ரிப்புக்கு தான் நீங்கள் வரல, ஆனால் இந்த ட்ரிப்புக்கு கண்டிப்பாக நீங்கள் வரணும். <laughs> மச்சான் கண்டிப்பாக இந்த ட்ரிப்பு எல்லாமே ஒன்றாவே ட்ராவல் பண்ணுவோம். சரி, குடிக்க ஏதாவது தண்ணி எடுத்து வர சொல்லிட்டா. ஏய் சாரிடா, வீட்டுக்கு வந்ததும் மறந்துட்டேன் பத்தியா. ஏய் மல்லிகா, ஏய் மல்லிகா, போ ஜூஸ் எடுத்துட்டு வா.
ஐயா. சரிங்க ஐயா.
டேய் என்னடா வீட்டில் வேலை பார்க்குற சர்வெண்ட்ட போயிட்டு மூஞ்சி காட்டுற, தப்புடா. ஏய் மச்சான் என்னடா வர வர சர்வெண்ட்டுக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிற, என்ன விஷயம்? வீட்டில் இருக்க சர்வெண்ட்டை எதுவும் கரெக்ட் பண்ணிட்டியா? எங்கேயோ அனுதாபம் தோன்ற மாதிரி இருக்கு.
மச்சான் நீ பேசுறது ரொம்ப தப்பு. நம்ம வீட்டு சர்வெண்ட்டுக்கு நம்ம தானடா ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். நாங்க வந்து தேவா தேவான கத்திட்டு இருந்தோம். அந்த பொண்ணு ஓடி வந்து உட்காருங்கண்ணா வாங்கண்ணா அப்படின்னு சொன்னுச்சு. அந்த பொண்ணை போயிட்டு போடா.
சரி சரி, அவ நேற்று தான் வேலைக்கு சேர்ந்தா, புது வேலைக்காரி, அதனால கொஞ்சம் பம்புவா. என்னது இது, தண்ணி கொண்டு வந்திருக்க?
ஐயா ஜூஸ் இல்லைங்க ஐயா, தண்ணி தான் இருந்துச்சு.
பரவாயில்லம்மா, நீங்க தண்ணியே கொடுங்க. டேய் மச்சான் வாங்கடா.
என்ன மச்சான் ஜூஸ் கிட்ட தண்ணி தரீங்க? ம்
ஏய் நீ அந்த பொண்ணை அதட்டி பேசாதடா, பாவம் மோகமே வாடி போயிருச்சு. வரும்போது எவ்வளோ சிரிச்சுட்டு அண்ணன்னு சொன்னிச்சு தெரியுமா? நீ நடனா திட்டிட்டு அந்த பொண்ணு பாவம் முகம் ரொம்ப சேடா இருக்கு. டேய் கொஞ்சம் வாங்கடா, வெளியே போய் பேசலாம்.
ஏன்டா?
உங்ககிட்ட கொஞ்சம் விஷயம் பேசணும்டா.
அண்ணா சாப்பிட்டுட்டு போங்கண்ணா.
வாவ் பிரிட்டி கேர்ள், நீங்க மேரிடா?
ஆ புரியலண்ணே.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? டேய் மல்லிகா நீ உள்ள போ.
ஆ, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்கண்ணே, சோறு வெந்துக்கிட்டு இருக்கு.
சரிம்மா சரி சரி சாப்பிட்டு போறோம், நீ போ.
மச்சான் நீ ரொம்ப பண்றடா, என்னடா நீ மல்லிகா மல்லிகான்னு ரொம்ப உரிமை கொண்டாடுற உன் வீட்டு வேலைக்காரி மேல. போடா, அந்த பொண்ணு எவ்வளோ அன்பா சாப்பிட சொல்லுது பாரு. மச்சான் நம்ம வீட்டில் அவங்க வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு நீ சம்பளம் கொடுக்குற அவ்வளோதான். இதை தாண்டி நமக்கு பெருசாக ஒன்றும் அதிகாரம் வர எந்த அவசியம் இல்லைடா. அவங்க ஏதோ கஷ்டத்தில் தான் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. நீ என்னன்னா கத்திக்கிட்டு இருக்க, பாவம்டா. புருஷன் சரி இருந்தா அந்த பொண்ணு ஏன் இங்கே வந்து வேலை பார்க்க போகுது? ஏன்டா நீ வேற மச்சான். சரி வாங்க வெளியே போகலாம்.
ம் ம் பாப்பலாம்.
அடடா, வாங்கப்பா வாங்க.
உட்காருமா.
நீ பேசாத என்கிட்ட, எனக்கு உட்கார தெரியும்.
என்னம்மா என்னாச்சு? ஏன் தேவா கிட்ட கோவப்படுறீங்க?
அது ஏப்பா கேக்குறீங்க? நீங்களே அவன் பேரண்ட்ஸ் தானே. அவன் உங்ககிட்ட சொன்னானா இல்லையா?
இப்பதாம்மா நாங்களே வந்தோம், எதுவும் சொல்லலையே. அவன் இன்னும் வரைக்கும் ஃபோன் கூட பண்ணல. அதான் ஆள் இருக்கானா இல்லையான்னு வீடு தேடியே வந்துட்டோம்.
அது சரி, அதெல்லாம் எப்படி சொல்லுவான்? அவன் கேம்பு போனானே, கேம்பு அங்க என்ன வேலை பார்த்துட்டு வந்தானே கேட்டீங்களா இல்லையா?
என்ன மச்சான் அம்மா ஏதோ பொடி வச்சு பேசுறாங்க. என்னடா மச்சான்? அது ஒன்றும் இல்லடா, சொல்லலாமா வேணாமான்னு தெரில மச்சான்.
டேய் என்னடா நீ, அப்புறம் எதுக்குடா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம்?
அவன்கிட்ட ஏயா கேக்குறீங்க? அவன் முழுங்க முழுங்க தெரியல, அவன் ஏதோ பண்ணிட்டு வந்திருக்கான்ட்டு. கேம்பு போன இடத்துல ஒரு புள்ளைய இழுத்துட்டு வந்துட்டான்.
ஆ டேய் அம்மா என்னடா சொல்றாங்க? மச்சான் நான் விருப்பப்பட்டு எதுவும் பண்ணலடா. மா மா மொட்டையா ஏதாவது சொல்லாதம்மா.
நீ சும்மா இருடா. ஏன் தம்பிங்களா, கேம்பு போனா என்ன வேலையோ அதை பார்த்துட்டு வீடு வந்து சேரணுமா இல்லையா?
ஆமா.
அந்த கிராமத்துல போன இடத்துல ஒரு பொண்ணை பார்த்துருக்கான் ஐயா. பார்த்து பேசி பழகி இருந்திருக்கான். ஒண்ணு முன்னா இருக்கையில இந்த கமலி டாக்டர் போய் பார்த்து பிடிச்ச அந்த புள்ள பார்த்தோன்னே என்ன பண்ணிருச்சு, நீ என்கிட்ட பழகின மாதிரி தான் எல்லார்கிட்டையும் பழகிட்டு இருக்க, பாவம் அந்த ஏழை புள்ளன்ட்டு அவ கழுத்துல இவனை தாலி கட்ட வச்சு அவளை ஊடு வரைக்கும் இழுத்துட்டு வந்து விட்டுவிட்டு அவ போயிட்டான்.
ஐயோ என்னம்மா சொல்றீங்க மச்சான்?
மச்சான் நான் விருப்பப்பட்டு எதுவும் பண்ணலடா. அது என்ன சொல்றதுனே தெரில மச்சான்.
ஐயா விருப்பப்பட்டு பண்றானோ இல்லையா ஐயா, ஊர்ல அவன் அவன் பண்றதுதான் எல்லாம் சரியா. காதும் காதும் வச்ச மாதிரி என்னென்னமோ பண்றான், அதெல்லாம் வெளியே வரமாட்டேங்குது. இவன் போய் அந்த ஏழை பொண்ணுகிட்ட போய் பேசினா பிடிச்சான் விருட்டுன்னு வந்துட வேண்டியதானே. அங்கே தங்குனானா என்ன கிழவுன்னு தெரியல. இந்த கமலி புள்ள பார்த்து பிடிச்சி போலீஸுக்கு போவேன் அங்கே போவேன் இங்கே போவேன்னு மிரட்டி அந்த கிராமத்துக்காரைய கூட்டிட்டு வந்து இப்போ நடு வீட்டுக்குள்ள ஒட்டு பிடிச்சி எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, மண்டை பிச்சுக்குது. நான் ஒரு நல்ல சம்மந்தம் இவனுக்கு பார்த்து வச்சிருக்கேன், நீங்களே என்ன ஏதுன்னு கேட்டு முடிவெடுங்க. அவளை சீக்கிரம் போயிட்டு எங்கேயாவது விட்டுட்டு வர்றதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன் பணத்தை வச்சு. நீங்க தான் இவன் மனசுக்கிட்ட ஏதாவது மாற்றணும், எனக்கு தலையே வலிக்குது. போலீஸ் எங்கேயாவது இருந்தால் தெரிஞ்சவங்கள சொல்லுங்க, வக்கீலை வச்சு பேசி போடலாம். ஏன்னா அந்த கமலி புள்ள பயமுறுத்திக்கிட்டே இருக்குது, போலீஸுக்கு போவேன் போலீஸுக்கு போவேன்னு. நல்லா வக்கீலா பாதி சொல்லுங்க. இவன் கூட உட்காந்துருந்தா இன்னும் எனக்கு தலை தான் வலிக்கும். புள்ளையே பாரு, எல்லாம் என் வயிற்றுல வந்து தண்டமா பிறந்துக்கிட்டு.
என்னடா கேம்ப்ல போயிட்டு என்னடா அது? டேய் மச்சான் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில மச்சான். சத்தியமா நான் வேணும்னு பண்ணலடா. என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரில மச்சான்.
ஏய் வேணும்னு பண்றது விஷயம் கிடையாதுடா. யாரா அந்த பொண்ணு?
ம் இப்போ வந்து அண்ணே அண்ணேன்னு உங்களை சொன்னா பாரு, அவதான். ஏன்டா அப்படி பார்க்குறீங்க மச்சான்? நாங்கள் வேலைக்காரன்னு சொல்லிட்டு இருந்தோமே அந்த பொண்ணா? என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்க? ஏண்டா அந்த பொண்ணு எப்படி வேணா இருந்துட்டு போகுதுடா. நீ தொடும்போது மனசில் என்ன நினச்சிட்ட மச்சான் தொட்ட? ஆசைக்காகவா? இல்லை என்னடா அந்த பொண்ணை தொட்டு தாலி கட்டிட்டேன்னு சொல்கிற? நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்காரன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கோம், அரைக்க மாதிரி உட்காந்துருக்கேடா. மச்சான் எனக்கு சத்தியமாக பிடிக்கல மச்சான்.
ஏய் பிடிக்கலனா எப்படா ஒரு பொண்ணை தொடுவ?
மச்சான் ப்ளீஸ்டா புரிஞ்சுக்கங்கடா. நடந்து முடிஞ்சு போச்சு, இனிமேல் நடக்க போகிறத பற்றி பேசுங்கடா.
சரிடா, என்ன பண்ணலான் இருக்க?
மச்சான் அம்மா சொன்னதை கேட்டில? பெரிய இடத்துல நல்ல வரன் பார்த்துருக்காங்களாம். கமலி எப்படியும் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல.
கமலி மாதிரியே ஒரு நல்ல வரன் கிடைச்சிருக்கு. ஆனால் ஆனால் இவளை எப்படியாவது வெட்டி விடணும்டா. வெட்டி விட்டா மட்டும்தான் நான் அந்த வரனை கல்யாணம் பண்ணிக்க முடியும்டா.
ஐயா, உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு எனக்கு தெரியுது. நானே வீட்டை விட்டு போயிடுறேன் ஐயா. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணை பார்த்து நீங்க கண்ணால கட்டிக்கங்க. என்னால இந்த குடும்பத்துக்குள்ளார குழப்பம் வேணாம் ஐயா. நீங்க மட்டும் தப்பு பண்ணல, நானும் தான் இடம் கொடுத்துட்டேன். தப்பு என் மேலதான் ஐயா. தண்ணி கேட்டு வந்தவங்கள வாசல் வெளியவே வச்சு தண்ணி கொடுத்து அனுப்பியிருக்கணும். ஒரு வயசு பொண்ணா இருந்துட்டு வயசு பையனை உள்ள விட்டது தப்பு தான் ஐயா. நானே வீட்டை விட்டு வெளியே போயிடுறேங்கய்யா.
ஏய் மச்சான், பெண் பாவம் பொல்லாதது. நீ பண்றது ரொம்ப ரொம்ப தப்புடா.
இவன்ட்ட என்னடா பேசிட்டு இருக்க? வாடா போலாம். போயும் போயும் எப்படி இருக்கான் பாரு. இவன்ட்டெல்லாம் என்னடா ஃப்ரெண்ட்ஷிப்பு? பொண்ணுக்கு துரோகம் பண்றவனா நமக்கு எதுக்குடா ஃப்ரெண்டா இருக்கணும்? வாடா போலாம்.
மச்சான் என்னடா போய் போய் வேலைக்காரிக்கு சிபாரிசு பண்ணிட்டு போயிட்டு இருக்கீங்க? வேலைக்காரின்னு ஊரை வேணா ஏமாத்திட்டு இருக்கலாம். அதான் எங்களுக்கு தெரியும்ல. நாங்க சொன்ன ஊர் என்ன நம்புமா நம்பாதா? ம், கண்டிப்பா நம்பும். அந்த பொண்ணு நீ தொட்டு தாலி கட்டின பொண்ணு. தாலி கட்டுறதுக்கு முன்னாடி உன்னோட கேவலமான குணத்தை அந்த பொண்ணுகிட்ட காட்டின ஒரு நாய் நீ. உன்னை பத்தி உன்னை பத்தின உண்மை கண்டிப்பா நாங்க வெளியில சொல்லுவோம். உன் டாக்டர் லைசன்ஸை நாங்க கேன்சல் பண்றோம்டா.
மச்சான் சத்தியமா சொல்றேன், நீ லைஃப்ல ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவ. இந்த பொண்ணு இல்ல, வேற எந்த பொண்ணுமே உன்னை கல்யாணம் பண்ணிக்காது. இதுதான் கடவுளோட ஆசையும்.
இவனுக்கெல்லாம் டாக்டர் லைசன்ஸ் ஒரு கேடு. நான் என்ன தப்பு பண்ணேன்? எதுக்கு இவனுங்க என்கிட்ட கத்திட்டு போறானுங்க? ம், ஒரு கிராமத்துக்கு போனேன். அங்கே சம் மூடு கிரியேட் ஆனிச்சு. அதனால அந்த பொண்ணை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்காக பத்து ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம். பத்து ஹோட்டல்லையும் கையை தானே கழுவிட்டு வர முடியும். அதுக்காக சாப்பிட்ட தட்டை எடுத்து வச்சு கழுவி வச்சுட்டு வர முடியும்? நான்சென்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ணுறானுங்க. போங்கடா, சும்மா வந்துட்டானுங்க. பெண் பாவம் அந்த பாவம் இந்த பாவம்ன்ட்டு லூசு மாதிரி. பசிக்கு சாப்பிட்றது ஒரு தப்பா?
ஆயா காலு வலிக்குது சாமி.
என்ன நைனா, இந்த ஊருக்குள்ளார எங்க போய் தேடுறதுன்னு தெரியல. எங்கன பார்த்தாலும் கடக்கண்ணியாவே இருக்குது. இங்க போயிட்டு நம்ம வந்து கமலி மேடத்தை எப்படி தேடுறது, அந்த டாக்டர் பையனை எப்படி தேடுறது? இதுல வேற மல்லிகா எந்த வீட்டுல இருப்பான்னு தெரியலையே. மாடி வீடா ஓட்டு வீடா ஒன்னும் தெரியல. எப்படியும் டாக்டர் வீடு பில்டிங்கா தான் இருக்கும். எங்கன போய் தேடுறது நைனா?
ஆயா கலப்பா வர மாதிரி இருக்குதும்மா. ஒரு காப்பி தண்ணி குடிச்சிட்டு போலாமா?
ஏன்னா நைனா, உனக்கு ஏதாவது வேணும்னா நீ குடி. பாவம், உன்கிட்டயே காசு இருக்காது. என்கிட்டயும் காசு இல்ல நைனா.
ஐயா ஒரு காப்பி தண்ணி குடிசாமி, எனக்காக நீ இவ்வளவு தூரம் டவுனுக்கு வந்திருக்க, வா காப்பி தண்ணி குடிச்சிட்டு வரலாம்.
நைனா மல்லிகா கிடைச்சிட்டானா ஊரு பக்கத்து இப்படி கூட்டிட்டு போயிடலாம் நைனா. எண்டாத்துக்கு போயிட்டு காப்பி தண்ணி இரு சத்த தேடுவோம், எப்படியும் கிடைச்சிருவா.
இவ்வளவு பெரிய ஊர்ல மல்லிகா எங்கன இருக்குன்னு தெரியலம்மா.
நம்ம அப்பா மாதிரி இருக்காங்க போறது. எப்பா எப்பா
அம்மாடி மல்லிகா, எங்கம்மா இங்க சுத்திக்கிட்டு இருக்க? எதுமா உன் வீடு?
அப்பா எனக்கு வீடுலாம் எதுவும் இல்லப்பா, என்னைய கூட்டிட்டு போயிருப்பா, நான் நம்ம வீட்டுக்கே வந்துடுறேன்.
ஏன் சாமி என்னாச்சுமா? அப்பா நான் உன்னை சாவற வரைக்கும் சாவற வரைக்கும் நான் வச்சிருந்து கஞ்சி ஊத்துவேம்மா, மகாராணி மாதிரி வச்சிருப்பேன்.
நீ என்ன பாத்துக்குவேன்னு தெரியும்பா, அதனால தான்ப்பா நான் தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன்.
ஏம்மா என்னம்மா நடந்துச்சு? அந்த மல்லிகா டாக்டர் மேடம் எங்கம்மா?
மல்லிகா என்னடி ஆச்சு? ஏண்டி நீ நல்ல பெரிய வீட்டுல வாழ்ற அப்படின்னு வந்தோம், ஏதோ மனசு கேட்காம சரி அந்த புள்ள நம்ம வீட்லயே இருந்துட்டு போகுது, டாக்டர் கெட்டவனா இருக்கும் தானே இப்படி பண்ணுன அப்படின்ட்டு தான் உன்னை கூட்டிட்டு போக வந்தோம். நீ என்னடி ரோட்ல சுத்திக்கிட்டு இருக்க? ஏண்டி வீட்டுல ஏதாவது கொடுமை பண்ணாங்களா? ஏக்கா நம்ம வசதிக்கும் அவங்க வசதிக்கும் ஒத்து வராதாக்கா. அவங்க என்னைய வேலைக்காரி வேலைக்காரின்னு எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு அதை கேட்டு கேட்டு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் மனசு கேட்க முடியாம நானே போரிட்டு வந்துட்டேன். அவரோட நண்பர்கள்லாம் வீட்டுக்கு வந்தாங்க. அவர் என்ன மனைவின்னு சொல்றதுக்கே வெக்கப்படுறாரு. அவங்க எல்லார்கிட்டையும் என்ன வேலைக்காரின்னு சொல்றாரு. அதனாலதாக்கா நானே வந்துட்டேன். அட பணக்கார நாய்ங்களா, இந்த மாதிரியா பண்ணுவாளுங்க? போனா போயிட்டு போறாளுங்க, நீ வா. நாயினா இன்னும் நாற்பது வருஷத்துக்கு உன்னைய நல்ல மகாராணி மாதிரி வச்சு சோறு போடும். உங்க அப்பா பத்து குடும்பத்தை தாங்குற மாதிரி இருக்கிறாரு, உனக்கு என்ன குறை? நீ வா, உன்னைய உங்க அப்பா பாத்துக்குவாரு. நீ ராணி மாதிரி இரு. எதுக்கு போய் பணக்கார வீட்டுல நாய் மாதிரி இருக்கணும்? நீ வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
சாமி நீ வா சாமி, அப்ப நான் உன்னை பாத்துக்கிறேன். இத்தனை வருஷமா நான் உன்னை வளர்க்கல, உன்னை அது மாதிரி இன்னும் பாத்துக்கிட்டு போறேன். நீ இல்லாத ஊடு விரிச்சோடி இருக்குதுயா. பொம்பளை புள்ள இல்லாம ஒரு ஊர் நல்லா இருக்குமா? அப்ப தவிச்சு போயிட்டு நீ இல்லாம. நீ வா சாமி, நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்ன மன்னிச்சிருப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா. சரி நைனா வா நைனா போலாம். ரோட்ல நின்னு அழுதா எல்லாரும் ஏன் என்னன்னு பாப்பாங்க. இந்த ஊர்ல அது கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. வா நைனா, பொம்பளை பிள்ளை ரோட்ல நிக்க வச்சு ஏன் பேசுற? மல்லிகா வா போலாம்.
ஒரு வழியாக அந்த மூதேவி வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சு. இனிமேல் எல்லாமே நல்லது தான் நடக்கும்.
எல்லாம் ஏழை உம்முன்னு இருக்க? அம்மா எப்படி உனக்கு பெரிய சம்பந்தத்தை பிடிச்சு கொடுத்தனா? இந்நேரம் அந்த மல்லிகா மூதேவி இருந்திருந்தா, விஷயம் வெளியே தெரிஞ்சிருந்தா யார் உனக்கு பொண்ணு கொடுத்துருப்பா? நல்ல வேலை, காதும் காதும் வச்ச மாதிரி பணக்கார சம்பந்தம். முடிஞ்ச அளவுக்கு பொண்டாட்டியை கைக்குள்ள போடு. அவன் என்ன ரெண்டு மாசத்துக்கு எது கேட்டாலும் வாங்கி கொடு, சரியா? மொல்ல மொல்ல பேசி அவன் மாமனார் வீட்டு சொத்தெல்லாம் உன் பேருக்கு எழுதிக்கிறா தம்பியே, புரியுதா?
<laughs> ஓகேம்மா. மா, நீ என்ன சாதாரணமாக நினச்சிடாத. கண்டிப்பாக அவளை எப்படியாவது கைக்குள்ளே போட்டு அவங்க அப்பா வீட்டு சொத்தை ஒட்டு மொத்தமாக என் பேரில் எழுதி வாங்குறேன்.
ஐயோ, என் மவன் என் மவன் தான். அதை முதல்ல பண்ணு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? மர்மூலே வா சாமி உட்காரு. Don't call me மருமகளே, கால் மீ ரியா. என்னம்மா என்ன சொல்ற? என்னம்மா சாப்பாடு ரெடிமா? இடியட், இங்க பாருங்க ஆன்ட்டி, ஃபுட் ரெடியா? எனக்கு பசிக்குது. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எங்க வீட்ல சொன்னாங்களா இல்லையா? எனக்கு டுவெல் ஓ கிளாக்ல பசிக்கும். என்னோட பெட்ரூமுக்கு ஃபுட் கொண்டு வராம ஹால்ல சோஃபால உட்கார்ந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, உங்க வீட்டு சோபா எங்க இருக்கு? இது எங்க அப்பா எனக்காக கொடுத்த ஒயிட் கலர் சோஃபா. இதுல என்ன ரெண்டு பேரும் உட்கார்ந்திருக்கீங்க? அம்மாடி மன்னிச்சுக்கோ சாமி, உனக்கு சீதனமா கொடுத்த சோபா தானே, இனிமே நம்ம வீட்டு பொருள்னு உட்காந்து புட்டேமா.
மா, என்னம்மா நீ உம், இதுக்கெல்லாம் போயிட்டு அவகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க?
ஸ்டூபிட். ஏய், யாரு டீங்கிற? இங்க பாரு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா நீ என்ன டீன்னு கூப்பிடுவியா? இங்க பாரு, போ போயிட்டு வாஷ் பண்ணிட்டு எனக்கு என்னென்ன வெரைட்டி செஞ்சிருக்கீங்க அதை முதல்ல சொல்லுங்க. எனக்கு ஃபுட் வந்து நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் வேணும். அம்மா குழம்பு, கூட்டு, அப்புறம் ரசம், அப்பளமா. என்ன சொல்றீங்க? சாம்பார், ரசம், நான்சென்ஸ். என் வீட்ல மெனு கொடுத்தாங்களா இல்லையா? எங்க வீட்ல எவ்வளவு சீர்வரிசை கொடுத்தாங்க. கையை நீட்டி பல்ல கட்டி வாங்குனீங்கல்ல. என்ன நீங்க எனக்கு பிடிச்சதை சமைச்சு வைக்க தெரியாதா? ஓ காட், வந்து ஒன்றே கூட ஆகல, இப்படிதான் உங்களோட உபசரணை இருக்குமா? போங்க, எனக்கு பிடிச்ச சிக்கன் மட்டன் இதெல்லாம் இல்லாம நான் சாப்பிட மாட்டேன். நான் நான் வெஜிடேரியன், ஓகே? எனக்கு வெஜ் பிடிக்காது. போங்க, சும்மா நிக்காதீங்க, போங்க. ஒண்ணு கூட தெரியல. லட்ச லட்சமா எங்க அப்பா பணம் கொடுக்கும்போது வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் கட்டி தரேன்னு சொல்லி பல்ல கட்டினாங்க. ஆனா ஃபுட்டு மட்டும் ஒழுங்கா தர மாட்டாங்க. ஆளுங்களா பாரு. ஒயிட் கலர் சோஃபால இனிமே உட்காராதீங்க. உங்களோட சோஃபா எங்க இருக்கு? கலர் கலரா மின்னுமே. போங்க, அதுல உட்காருங்க. கொஞ்சமாவது அறிவு இருக்கா பாரு.
மா, என்னம்மா ரியா பேசுனதுக்கு கோவிச்சுக்கிட்டியா?
இல்லையா, பணக்கார பிள்ளைங்களா அப்படிதான் பேசும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன நம்ம கிட்ட தான் பணம் அம்புட்டு இருக்குதே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்சம் அவளோட சொத்தை வாங்குற வரைக்கும் நான் இதெல்லாம் வாங்கி வச்சுக்குவேன். நீ ஒன்றும் கவலைப்படாத.
அம்மா, என்னம்மா பணத்துக்கோசரம் இவ்வளோ அசிங்கப்படுறீங்க?
அம்மாவை வீட்டுக்கு வந்த மருமகன் நல்லா பார்த்துக்குவான்னு பார்த்தா எப்படி திட்டுறாளே. அது மட்டும் இல்லை, நேற்று நைட்டு முதலீடு அவ என்ன சொன்னா, நீ என்ன தொடணும்னா முதல்ல என் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி நீ வளரணும் அப்படின்னு சொல்கிறா. ஐயோ, பணத்துக்கொசரம் ரொம்ப கஷ்டப்படணுமோ? இவ ட்ரீட் பண்ணுற விதமே சரியில்லை. இந்த சோஃபாவில் உட்காந்தா கூட நம்மளை திட்டுவா. மல்லிகா வீட்டுக்கு போனோம், வசதி இல்லை தான். ஆனால் அவ அந்த துண்டை விரிச்சு போட்டு உட்கார வச்சு தண்ணி கொடுத்த விதமே அவ்வளோ அழகா அவ்வளோ மரியாதையாக இருந்துச்சு. ஒருவேளை அவளுக்கு துரோகம் பண்ணனால தான் இந்த மாதிரி ராட்சசி நம்மளுக்கு கிடைச்சிருக்காளோ? ம்.
ஏய் மிஸ்டர், என்ன பண்ற? உங்க அம்மாக்கு ஒரு தடவை உனக்கு ஒரு தடவை சொல்லணுமா? இது எங்க அப்பா எனக்காக கொடுத்த சோஃபா. எழுந்திரி ஃபர்ஸ்ட், எழுந்திரி.
ரியா,
ஏய் என்ன சவுண்ட் விடுற? என்னடா சவுண்ட் விடுற? எழுந்திரி ஃபர்ஸ்ட். மேனஸ் இல்ல. இது எங்க அப்பா எனக்காக கொடுத்தது. எழுந்திரினா எழுந்திரி. ம், எழுந்திரி.
என்ன ரியா என்ன தனித்தனியா பாக்குற? நான் உன் புருஷன், நான் அந்த சோஃபால உட்காரக்கூடாதா? என்ன பேசுற நீ?
எழுந்திரிடா ஃபர்ஸ்ட்.
ரியா, என்ன நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க? இங்க பாரு, எல்லா வீட்லயும் மருமக என்ன பண்றாங்கன்னா, வந்த புதுசுல மாமியாருக்கும் மாமனாருக்கும் புருஷனுக்கும் நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டுட்டு நல்ல பேர் வாங்க பார்ப்பாங்க. நீ என்னடனா எங்க அம்மாவை சமைக்க சொல்ற, அதட்டி பேசுற, உட்காரக்கூடாதுன்னு சொல்ற. அப்படின்னா உன் பொருள் என் வீட்டுல இருக்கக்கூடாதுடி.
ஓ அப்படியா? எங்க அப்பா உனக்கு எழுதி வச்சாரு ஒரு ஹாஸ்பிட்டல். அப்ப எங்க அப்பா கொடுத்த ரெண்டு கோடி ரூபாய் திருப்பி கொடுத்துரு, நான் எங்க வீட்டுக்கு போயிடுறேன். கொடுக்க முடியுமாடா? சும்மா இல்ல. உன்னை ரெண்டு கோடி, ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு போட் ஹவுஸ் இதெல்லாம் எழுதி கொடுத்து உன்னை விலைக்கு வாங்கியிருக்காரு எனக்கு புருஷனா. புரியுதா? நீ ஒண்ணு எனக்கு மேனேஜர் கிடையாது. ஒழுங்கு மரியாதை நான் சொல்றதெல்லாம் கேட்டா நீ இந்த வீட்டுல இருக்கலாம். இல்ல அப்படின்னா உன்னையும் உங்க அம்மாவையும் துரத்தி அடிச்சிருவேன். புரியுதா? இங்க பாரு. அது மட்டும் இல்ல, நானு ஏன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டே தெரியுமா? <laughs> கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆண் நண்பரோட பழக்கம் இருந்துச்சு. அது அப்படி எப்படி ஆகி ஊருக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு. அதனால என்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்கல. அதனாலதான் இவ்வளவு சொத்து வச்சுட்டு போய் போய் உங்க வீட்டுல சம்மந்தம் கட்டினாரு. நல்லா யோசிச்சு பாரு, எங்களோட ஸ்டேட்டஸுக்கு நாங்க எங்கெங்கேயோ போய் கல்யாணம் பண்ணிருக்கலாம். ஏன் யாரும் வரல? ஏன்னா நான் கெட்டு போன பொண்ணு. அதனாலதான் எங்க அப்பா இவ்வளவு பணத்தை கொடுத்து உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. ஒழுங்கா இரு, என் கேரக்டர் இதான், நான் இப்படித்தான் இருப்பேன். சரியா? எழுதி ஃபர்ஸ்ட் லூசு.
நீ கெட்டு போன பொண்ணா? என்ன பேசுற?
ஏன் இதெல்லாம் உனக்கு தெரியாதா? கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லலையா? ஓகே ஓகே, எங்க அப்பா எப்படி சொல்லியிருப்பாரு? அது மாதிரிக்கு தான் உனக்கு ரெண்டு கோடி, ஒரு போட் ஹவுஸ், அப்புறம் பெரிய ஹாஸ்பிட்டல்ல இனாமா கொடுத்தாரு. இதுல கூட நீ தெரிஞ்சுக்க வேணாம். ஆனா நான் மறைக்காம சொல்றேன். ஆமா, நான் ஒரு பையனோட ரிலேஷன்ஷிப்ல இருந்தேன். எனக்கு பேபி ஃபார்ம் ஆகி அபார்ட் ஆயிடுச்சு.
அதனால நான் உன்னை போன போதுல கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இதுல உனக்கு ஏதாவது ப்ராப்ளமா? ப்ராப்ளமா இருந்தா போயிட்டே இரு, போயிட்டே இரு.
என்னடி சொல்ற? கேவலம் எவன் கூடயோ போயிட்டு இருந்துட்டு பணத்தை கொடுத்து என்ன விலைக்கு வாங்கிட்டியா? சி, இங்க பாரு, கற்போட இருக்கி என்ற ஒரு காரணத்துக்கு தான் நீ திமிரா இருந்தாலும் நான் அடக்கி வாசிட்டு இருந்தேன். ஏதோ பணம்லாம் உங்க அப்பா கொடுத்தனால. ஆனா ஒழுக்கமான பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உன் பணத்தை இப்பவே விட்டுறேன், கிளம்பி போடி.
ஏய் கத்தாத, நான் ரூம்குள்ள போயிட்டு எங்க அப்பாட்ட பேசிட்டு வரேன். எங்க டாடி என்ன சொல்றாரோ அதுபடி தான் கேட்பேன். நீ சொல்றதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். ஓகே? நான் இன்னொருத்தன் கூட கெட்டது உனக்கு பிடிக்கல அப்படின்னா என்ன போன்னு சொல்லிட்டு நான் போயிடுறேன். ஓகே கூலியா? ஆமா, நீ ரொம்ப வேர்ஜினா? ரொம்ப கோவப்படுற? ரொம்ப கோவப்படுறான், பெரிய வேர்ஜின் மாதிரி. பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் கற்பு இருக்கணுமா என்ன? ஏன் இந்த நாய்ங்களுக்கெல்லாம் கற்பு இல்லைன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழணும் தாலி கட்டிட்டான்ட்டு. ஆனா இந்த பொறுக்கிங்க மட்டும் எல்லாம் பண்ணணும். இடியட். ஏண்டா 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 உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவ ஏன்டா உட்கார வேணாம்னு சொன்னால எதுக்குடா சோபால உட்காந்துருக்க?
அம்மா என்னம்மா பேசுற நீ? ஏமா நம்ம வீட்டுல அவளுக்குன்னு சீதனம் கொடுத்தா நம்ம வீட்டுல இருக்க சோபால நம்ம உட்காரக்கூடாதா? என்னம்மா பேசுற நீ? நீயும் பணத்து மயக்கத்துல அலைறியா? மா
ஏண்டா அறிவு கட்டவனே, அவ எவ்வளவு பெரிய பணக்காரி, நம்மளோட பத்து மடங்கு பணக்காரி. ரெண்டு கோடி கொடுத்துருக்காளுங்க, கம்முன்னு இருக்க மாட்டேன். அவ சொல்ற பேச்ச கேட்டுட்டு இருந்தா என்னவா? என்னடா நீ உன் விஷயம் வெளியே தெரிஞ்சுச்சுன்னா ஒருத்தனும் பொண்ணு தர மாட்டான். இருந்தாலும் இவ்வளவு பெரிய சம்மதம் அமைஞ்சிருக்கு, ரெண்டு கோடி கொடுத்துருக்காங்க. நீ ஏற்கனவே இந்த மல்லிகை கூட இருந்தது அவளுக்கு தெரிஞ்சுச்சுன்னா என்ன ஆடு ஆடுவாளுக?
மா என் விஷயம் வெளியில தெரிஞ்சிடணும்னு சொல்றியே, அவளை பத்தி உனக்கு தெரியுமாம்மா? அவ கல்யாணத்துக்கு முன்னாடியே யார் கூட இருந்து அவளை யாருமே கல்யாணம் பண்ணிக்காம அவங்க அப்பா நம்மளை நல்லா ஏமாத்தி அவளை நம்ம தலையில கட்டி வச்சிட்டாமா.
என்னடா சொல்ற? ஐயோ மோசம் போயிட்டோமா. ஏண்டா என்னடா பண்றது இப்ப? அதெல்லாம் கெட்ட கனவா மறந்துரு. இப்ப நீ கூட தான் மல்லிகை கூட இருந்த, அந்த மாதிரி அவளும் எவன் கூட இருந்துட்டான். நமக்கு தேவை பணம் தான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
மா போதும் நிறுத்துமா, உன்னாலதாம்மா நான் கெட்டவனு பேர் எடுத்தேன். நான் ஒரு டாக்டருக்கு படிச்சிருக்கேன், நல்லா தானே படித்தேன். ஏம்மா என்ன ஒழுங்கா வளர்க்கல? ஏம்மா அப்படி இருக்க?
எனக்கு ஏன் கத்துற? அவ வந்துட போறா.
மா நான் இவ்வளோ நாள் வருத்தப்படலம்மா, ஆனால் இப்போ வருத்தப்படுறேன். அவன் அவன் பண்ண தப்புக்கு அவன் அவன் தண்டனை அனுபவிப்பான். ஆனால் இப்போ நான் பண்ண கல்யாணம் ஊருக்கே தெரிஞ்சிருச்சு. அந்த ரியா ரியா பணக்கார பொண்ணு தான், ஆனால் கற்பே இல்லாமல் வந்து நம்மக்கிட்ட இவ்வளோ அரகண்டாக பிஹேவ் பண்ணுறா. ஆனால் மல்லிகா என்கிட்ட தாம்மா கற்பே இருந்தா. மல்லிகா அந்த மாதிரி நடந்துக்கவே இல்லைம்மா, அவ்வளோ பாசமாக இருப்பாம்மா. மல்லிகாவுக்கு பண்ண துரோகத்தில் தான் எனக்கு கடவுள் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. ரியா என்ன சொன்னா தெரியுமா? உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, நான் போயிடுறேன்னு சொல்கிறோம்மா. ஆனால் மல்லிகா அவள் வேற மாதிரிம்மா, எனக்காக விட்டு கொடுத்துட்டு போனாமா. இல்லைம்மா நீ என்ன சொன்னாலும் சரி, நான் மல்லிகாவை தேடி போக போகிறேன். எனக்கு மல்லிகா தான் வேணும். இந்த பணம் கிணம் இது எதுவுமே வேண்டாமா, நான் டாக்டராக இருக்கேன்.
மல்லிகா, மல்லிகாவை நல்லா வச்சு என்னால் வாழ முடியும். நான் மல்லிகாவை தேடி போகிறேன். தயவு செஞ்சு என்னை தடுக்காத.
ஏய் நில்லுடா, பிச்சைக்காரி தான் வேணும்ட்டு ஓடுறியே, ஏன் இந்த பணக்காரி கூட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்தா என்ன?
மறுபடியும் மறுபடியும் என்னை கேவலமாக கெட்ட பேர் வாங்க வைக்காத. விடுமா என்ன ஃபர்ஸ்ட். நீ ஒரு அம்மா.
என்ன அத்தை? அம்மாடி, அவன் வந்து வெளியே போறேன்னு சொல்லிட்டு போனாமா, நீ கோவம் இருப்பேன்னு உன்கிட்ட சொல்லாம போனா. சொல்லுமா. அவர் எங்க போயிருக்காருன்னு எனக்கு தெரியும் அத்தை. அத்தை, உங்களுக்கு மல்லிகான்ற பொண்ணு நல்லா தெரியும், கமலிய எனக்கு நல்லா தெரியும். ஆனா கமலி உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னு எனக்கு தெரியாது. கமலி தான் என்கிட்ட எல்லாமே சொன்னா. அதுவும் கல்யாணத்துக்கு அப்புறமா. ஒரு நாள் முன்னாடி சொல்லியிருந்தாலும் உங்க பையனை நான் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன். எங்க அப்பா இவ்வளோ பணத்தை சேர்த்து வச்சாரு எனக்காக. ஆனா நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சாரு. போயும் போயும் என் தலையெழுத்து உங்க வீட்டுக்கே கல்யாணம் பண்ணிட்டு வர மாதிரி அமைஞ்சிருச்சு. ஆனா ஒண்ணுத்த, உங்க பையன்கிட்ட சொன்னது எல்லாமே பொய். நான் பணக்கார பொண்ணுதான், ஆனா கற்போட இருக்க ஒரு கற்பு கரசி. ம், ஏன் உங்ககிட்ட அப்படி பேசினேன் தெரியுமா? மல்லிகா, மல்லிகா ரொம்ப பாவம். அந்த அப்பாவி பொண்ணை உங்க பையன் ஏமாத்திட்டு எந்த துணிச்சலோட என் கழுத்துல தாலி கட்டினான்னு எனக்கு தெரியல. ஆனா நான் சொல்றேன், உங்க பையன் தப்ப உணரணும். அதுக்காக தான் நான் தப்பான பொண்ணு மாதிரி நடிச்சேன். பரவாயில்ல, உங்க பையன் புரிஞ்சுக்கிட்டாரு, மல்லிகாவை தேடி போயிருக்காரு, நல்லபடியா வாழட்டும். அத்த, எந்த பொண்ணுமே தெரிஞ்சு தப்பு பண்றதில்ல. அதே மாதிரி எந்த ஆம்பளையும் தெரியாம தப்பு பண்றதில்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க பையன் தேவா மல்லிகாவை கெடுத்துட்டு கூட்டிட்டு வந்துட்டு பொண்டாட்டிய வச்சு வாழல, திருப்பி அனுப்பிச்சிட்டீங்க. அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்து அதை அனாதைய ரோட்ல தெரியக்கூடாது பாரு. ம், உங்க பையன் பண்ண தப்புக்கும் நீங்க பண்ண தப்புக்கும் எந்த தப்புமே பண்ணாத அந்த பிஞ்சு குழந்தை அனாதையா தெரியணுமா? அந்த பிஞ்சு குழந்தை அனாதையா தெரியுமா சொல்லுங்க அத்தை. தெரியக்கூடாது அப்படின்னா என் வாழ்க்கையை நான் தியாகம் பண்றேன். ம், எந்த குழந்தையும் இந்த மாதிரி அனாதையா இருக்கக்கூடாது. அதை விட நான் இவர்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டேன்று பிரிஞ்சு போகணுன்ற பேரு எனக்கு எவ்வளவோ பரவாயில்ல. தயவு செஞ்சு உங்க பையன் மல்லிகாவை கூட்டிட்டு வந்தாருன்னா வச்சு வாழ பாருங்க. வீட்டை விட்டு விரட்ட பார்க்காதீங்க. புரியுதா? நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன். என்னோட நல்ல மனசுக்கு கண்டிப்பா எனக்கு நல்ல வாழ்க்கை அமையும். ஆனா எங்க அப்பா கொடுத்த எனக்கு ரெண்டு கோடி ரூபாய் பணமோ வீடோ இல்லை ஹாஸ்பிட்டலோ இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாமே நான் மல்லிகா பேர்ல மாற்றி வைக்கிறேன். தயவு செஞ்சு அந்த பணத்தை ஆசையிலையாவது மல்லிகாவை நல்லா பார்த்துக்கோங்க. நான் வரேன். ம், எவ்வளோ நல்ல மனசா இருக்கிற பணக்காரியா இருந்து நம்ம போதுமான அளவு வசதி இருந்தோம் ஏன் வேணும் வேணும்னு அலையிறோம்னு தெரியல. நம்ம பையன் மல்லிகா கூட்டிட்டு வரட்டும். கண்டிப்பா அவளுக்கு நான் நல்ல மருமவளா இல்லை இல்லை மாமியாரா இருப்பேன். நல்லா அம்மாவா இருந்து பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். ச்சே, தப்பு பண்ணி போட்டோமே பணத்து மேல இருந்த ஆசையில. கன்றாவி கன்றாவி.
ஊருக்கு போனதும் என் பொண்ணுக்கு திருஷ்டி சுத்தி போடணும்.
அப்பா, எனக்கு வீடுலாம் எதுவும் இல்லப்பா, என்னைய கூட்டிட்டு போயிருப்பா.
அவ்வளோ அழகா இருக்கிறா.
நான் நம்ம வீட்டுக்கே வந்துடுறேன். என்னப்பா நீ போப்பா. ஏண்டி இப்படிப்பட்ட அப்பா கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்டி. உண்மையிலேயே நீ சொல்றது உண்மைதாக்கா.
மல்லிகா, மல்லிகா என்ன மன்னிச்சிரு மல்லிகா.
நீங்களா?
மல்லிகா மல்லிகா என்ன மன்னிச்சிரு மல்லிகா. மனசார திருந்தி உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் மல்லிகா. இனிமே நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன் மல்லிகா. என்னை மன்னிச்சிரு மல்லிகா. நான் உனக்கு பண்ண துரோகத்தை எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு தான் மல்லிகா. என்னை மன்னிச்சிரு மல்லிகா. என் பணத்து நிழல்ல பாசனா என்னன்னு தெரியாம வளர்ந்துட்டேன் மல்லிகா.
தம்பி, இப்ப எதுக்கே வந்திருக்கீங்க?
இங்க பாரு டாக்டரே, போதும் நிறுத்துங்க. மல்லிகாவை ஏமாத்துனது ஏமாத்துனதாவே இருக்கட்டும், நீங்க தப்பு பண்ணதாவே இருக்கட்டும், நாங்க மன்னிச்சிட்டோம். விடுங்க, நீங்க கிளம்புங்க. எங்க புள்ளைய நாங்க ஊருக்கு கூட்டிட்டு போறோம்.
ஐயா, நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க. பணத்து மேல உள்ள ஆசையில நிறைய தப்பு பண்ணிட்டேன். ஆனா இனிமே இனிமே நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். அப்படி தப்பு பண்ண உங்க கையாலவே என்ன கொன்றுங்க. மல்லிகா, மல்லிகா கூட நான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன். மல்லிகா எனக்கு வேணும். மல்லிகா, மல்லிகா நீ எனக்கு வேணும் மல்லிகா. நான் தப்பை உணர்ந்துட்டேன் மல்லிகா. என்னை மன்னிச்சிரு மல்லிகா.
நீங்க தானே தப்பு பண்ணீங்க, இப்ப நீங்களே வந்து மன்னிப்பு கேக்குறீங்க. நான் உங்களை மன்னிச்சிட்டேன், அதுக்காக உங்க கூட வாழலாம் முடியாது. விடுங்க, எழுந்துறீங்க. நீங்க ஒரு டாக்டர், என் காலில் விழுவுறதை யாராவது பார்த்துட்டா உங்களை கேவலமா நினைப்பாங்க. தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க, நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
ஐயா, ஐயா நீங்களாவது சொல்லுங்க ஐயா. மல்லிகாவை மல்லிகாவை என் கூட அனுப்பிச்சு வைங்க, நான் ராணி மாதிரி பார்த்துக்கிறேன். அக்கா, அக்கா நீங்களாவது சொல்லுங்க அக்கா. ப்ளீஸ்க்கா, எங்கள் அம்மா மாதிரி இருக்கீங்க. மல்லிகா கூட நான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன். ப்ளீஸ்க்கா சொல்லுங்க அக்கா.
அம்மாடி, தம்பி தான் இவ்வளவு தூரம் சொல்றாருமா, ஒரு வாய்ப்பு கொடுத்து பாப்போமா.
ஆமா மல்லிகா, பாவம் அவர் தான் தப்ப வந்து திருத்திக்கிட்டேன்னு சொல்றாருல, நம்ம மன்னிக்கிறது தானே நல்ல மனசு. என்னப்பா நீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, குழப்பமா இருக்கு.
தம்பியை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுமா. மாப்பிள்ள எழுந்திரிங்க, எந்திரிங்க, எந்திரிங்க முதல்ல.
நிஜமாலுமே மல்லிகா கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன். எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி எங்களை அனுப்பிச்சு வைக்கிறீங்களா?
அம்மாடி மல்லிகா, நீ தம்பி கூட போமா.
இல்லை ஐயா, மல்லிகா மட்டும் இல்லை, நீங்களும் வாங்க. நான் உங்களை அப்பா மாதிரி பார்த்துக்குவேன்.
நிஜமாவா சொல்றீங்க? இந்த ஒரு வார்த்தையிலேயே நீங்க மனம் திருந்திட்டீங்கன்னு நான் நம்புறேன். எங்க அப்பாவை என் கூடயே வச்சுக்கலாமா?
சத்தியமா நான் சாகுற வரைக்கும் உங்க அப்பா நம்ம கூடயே இருக்கட்டும் மல்லிகா. சத்தியமா மல்லிகா.
அப்பா, இவர் கூட வாழ்றதுக்கு எனக்கு சந்தோஷம்ப்பா, சம்மதம்பா. அப்புறம் என்ன நைனா, வா ஊரை பார்த்து போலாம். நான் உன்னை பாத்துக்கிறேன் நைனா. பொண்ணு மாப்பிள்ளை கூட போகட்டும் வா.
<laughs> பொண்ணே மாப்பிள்ளை கூட சேர்ந்துருச்சு, அப்புறம் எனக்கு என்ன? இனிமே கவலை இல்லை, மாப்பிள்ளை தம்பி நல்லா பாத்துக்குவாரு.
இல்ல இல்ல அக்கா, அப்பா என் கூட இருக்கட்டும், சரிதானேங்க?
ஆமாம் மல்லிகா, அவர் உன் கூட இருந்தா உன் கண்ணில் தண்ணி வராமல் இருக்கும். அதான் எனக்கு சந்தோஷம். இனிமேல் உன்னை நான் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். நல்லா பார்த்துக்குவேன். வாங்க போகலாம்.